போட்டிருந்தாலும் நடக்கும். அது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நல்ல நிகழ்வு நடக்க ஆரம்பிக்கும்.
இல்லை, எனக்கு இவ்வளோ பயமா இருக்கு, எனக்கு கருங்காலிலாம் வேணாங்க. ஆனா நான் எப்போதுமே கழுத்துல போட்டுக்கிற மாதிரி ஏதாவது மாலை அப்படி ஏதாவது சொல்லுங்கனாக்கா நீங்க எந்த மாலையை சொல்லுவீங்க?
நான் பெரும்பாலும் அதுக்கு சொல்றது வந்து ஸ்படிகம் சொல்லுவேன்.
ஸ்படிகம்.
ருத்ராஜ, சின்ன ருத்ராஜ சொல்லுவேன். இந்த சின்ன ருத்ராஜம் வந்து ஸ்படிகம் உடலை கூழ்மைப்படுத்தி நல்ல நிலையில வச்சிருக்கும், நல்ல சிந்தனைகள் உருவாக்கும். அதே இந்த சின்ன ருத்ராஜம் வந்து மன ஒழுக்கத்தை கொடுக்கும். அதே மாதிரி அஞ்சு முக பஞ்சமுக ருத்ராட்சம், அதை வந்து வெள்ளியில போட்டு குப்பா போட்டு ரெண்டு பக்கம் போட்டு கழுத்தில் போடும்போது கண்டத்தில் அணியும் போது கண்டத்தில் சுத்தமான உணவுகள் இறங்க வழி பண்ணும், நல்ல சிந்தனைகள் உருவாகும் வழி கொடுக்கும். ருத்ராட்சம் தான் சிறப்பானது. அடுத்தது ஸ்படிகம். இன்னும் நிறைய சொல்லுவாங்க, அந்த மாலைகள்லாம் வந்து ஆன்மீகவாதிகள் பெரிய பெரிய இவங்கெல்லாம் போடுறதுக்கு உண்டானது. சாதாரண யதார்த்த வாழ்க்கையில் இருக்கிற மனிதர்கள்லாம் ஆமா.
குடும்பஸ்தர்கள், குடும்பஸ்தர்கள், வேலைக்கு போறவங்க வரவங்க.